தலைவர் நான் இல்லை டெக்னியார் தலைவர் வந்து முதலமைச்சர் மாற்றி சொல்லி நம்மள ஏன் சிக்கலை விட்டுறாய் இரு நூற்கள் வெளியீட்டு விழா இந்த கதையை பற்றி இந்த கதை புத்தகத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசலாம்னு நினைக்கிறேன் எனக்கு இந்த புத்தகத்தை பற்றி எனக்கு ஒரு சந்தேகம் என்ன சந்தேகம்னு கேட்டிங்கன்னாக்கா நான் கர்நாட்டிகைன்னு கேட்டிருக்கேன் பவாட்டின்னு கேட்டிருக்கேன் இது கதையா கட்டுரையா அப்படின்ட்டு சரி நான் என்ன பண்ணேன் இந்த கேள்விக்கு எங்கடா பதில் தேடுறதுன்னு பார்த்துட்டு நேற்று இரவு தான் பலமுறை அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன் நேற்று இரவு மறுபடியும் உட்காந்து ஆறாவது முறையோ ஏழாவது முறையோ பா அப்படி பார்த்துட்டு இருங்க பார்த்தபோது முன்னாடி ஒரு பக்கத்தில் வந்து அவங்க நூலில் பற்றி இருக்கக்கூடிய குறிப்புகள்லாம் கொடுக்கணும் இல்லையா எத்தனை பக்கம் இருக்குது என்ன பேப்பரில் ப்ரிண்ட் பண்ணாங்க யாருக்கு உரிமை இருக்குது அப்படின்ட்டு அதில் வந்து வகைப்படுத்தணும் வகைப்படுத்தும் போது இவங்க எப்படி வகைப்படுத்திருக்காங்கன்னு பாருங்களேன் கவர்னர் ஹெலிகாப்டர் ஷார்ட் ஸ்டோரிஸ் அண்ட் ஆர்டிகல்ஸ் என்ன அப்போது நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது என்னென்னு இது வந்து நாவலா இதுவா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் கருணா வந்து தன்னுடைய உரை அங்கே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டீங்கனாக்கா அவர் ஒரு இப்போ இது எழுதுவார்ல அதாவது அவரை பற்றி ஏன் அந்த புக் புக்கு எழுதியிருக்கணும் அப்படிங்கிறது நான் நுனிக்கணும்பின் ருசி அப்படின்ட்டு அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இதே கேள்வி அவரும் கேட்டதுக்கு பதில் சொல்கிறார் கதையா கட்டுரையா என வகைப்படுத்த முடியாத வகையில் என் எழுத்து அமைந்திருப்பது வெகு இயல்பானது நான் எழுதிய கட்டுரைகளில் கொஞ்சம் புனைவும் கதைகளில் கொஞ்சம் நானும் இருப்பதை என்னுள் இருக்கும் வாசகன் அடையாளம் கண்டு புன்னகிக்கிறான் தேர்ந்த வாசகர் உங்களுக்கும் அந்த இடங்கள் மிகச் சுலபமாக பிடிபடும் என நம்புகிறேன் இது வந்து எஸ்கேபி கருணாடைய வார்த்தை இது வந்து கருணாவுக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் மாதம் நினைக்கிறேன் ஆங்கில இந்து பத்திரிகையில் மோகமுல் நாவல் நடைபெற்ற கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய துக்காம்பாளையம் தெருவில் இருக்கக்கூடிய யமுனாவினுடைய வீட்டிற்கு அந்த வீடு இன்னும் இருக்கிறதுன்னு கோலப்பன் ஒரு கட்டுரை தர கோலப்பனுக்கு ஃபோன் பண்ணேன் இவ்வளோ சும்மா நிஜமாக தானே கதை விட்றியா அப்படின்ட்டு கோலப்பன் என்ன பண்ணா அப்படின்னா இந்த பிறகு நான் கதையெல்லாம் ஒன்று சொல்லலை ஜானகிராமன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கல்கியில் வந்து மோகமல் நாவல் பிறந்த கதைன்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு அந்த கட்டுரனுடைய காப்பி உங்களுக்கு அனுப்ப நீங்கள் படிச்சு பாருங்கன்ட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஜானகிராமன் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டீங்கனாக்கா யாரையெல்லாம் அவர் வந்து பார்த்துருக்கிறார் அந்த எல்லாம் தெரியும் அதில் வந்து என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள்லாம் எல்லாம் இருக்கின்றன அப்படிங்கிறது எல்லாம் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே நடந்த விஷயங்கள் தான் அது வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த எழுத்து நட யாரிடமிருந்து பெற்றேன் அதில் இருக்கக்கூடிய எள்ளல் யாரிடமிருந்து பெற்றேன் அதற்கு துல்லியமான அவதாரிப்பு யாரிடமிருந்து பெற்றேன் அதுக்கப்புறம் வந்து பல பாத்திரங்கள் சம்பவங்கள் இது எல்லாமே வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு நானும் கண்ணாடி பாட்டியும் கண்டு ரசித்தவை தான் அது வந்து நான் வந்து முழுதாக கற்பனைலாம் நான் ஒன்றும் பண்ணலை அதுக்கப்புறம் வந்து அதில் வரக்கூடிய ஆசிரியர்கள் அதில் வந்து எந்தெந்த ஆசிரியர் யாரெல்லாம் வந்து இவருக்கு ஆசீர்வாதம் அளித்தார்கள் அப்படின்ட்டு எப்படின்னா நீ உருப்பட மாட்டேன் அவனை கணக்கு வராது கட்டுரைகள் வந்து அதிக அதிக பிரசங்கத்தனமாக தனமாய சொல்ல ஆசிரியர்கள் அதற்கு பிறகு அந்த நாவலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பா பாட்டு சொல்லி கொடுக்கக்கூடிய இசை சொல்லித்தரக்கூடியவரை வந்து ஒரு பெரிய மகான் மகான் மாதிரி காட்டியிருப்பாரு அது யாரிடம் இருந்து அந்த இன்ஸ்பிரேஷன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர் போய் ஒருத்தட்ட பாட்டு கட்டிகிட்டு இருக்கார் ரொம்ப சுவாமிநாதை ஏர்னு அவரை பற்றி கூட கோலை பண்ண ஒரு கட்டுரை எழுந்த அவ்ளா அவர் வந்து என்ன செய்கிறாங்கக்கா அதை வந்து இசையை வந்து ஒரு தியானமாக பார்க்குறார் அடுத்தது பிறகு வந்து க கும்பகோணம் கல்லூரியில் அவர் படிக்கும் பொழுது அவர் கிடைத்த நண்பன் அந்த நண்பன் வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா எந்த பெண்ணையும் வந்து ஒரு தெய்வமாக நினைச்சுட்டு பூஜிக்கக்கூடிய ஒருவனாக இருக்கிறான் அதுதான் அந்த கதையிலையும் அதே மாதிரி வரும் அதுபோல் அந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து என்னமானு கேட்டிங்கனாக்கா தொடர்ந்து அதில் வந்து இப்படியாக அவர் எதெல்லாம் தொட்டு செல்கிறாரோ அந்த நாவலில் இதெல்லாம் நான் பார்த்தது பழகியது கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அது கருவனுடைய அந்த கதையினுடைய மொத்த கருவு இருக்குல்ல அதுதான் இன்னும் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அதாவது கோலப்பன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எழுதுவான் என்னென்னா இந்த பெண் அது மாதிரி ஒரு பெண் வாழ்ந்தார்கள் அந்த வீட்டில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்ட்டு அது மட்டும் இல்லை ஞானராஜ் சேர் வந்து அது முகமுள்ளைய படமாக எடுக்கும் பொழுது கும்பகோணத்துக்கு போகும்பொழுது அது கரிச்சான்குஞ்சு இருக்கிறார் கருச்சான்குஞ்சு என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா நீ வேணா அந்த அம்மாவை பார்க்குறியான்னு கேட்குறேன் மூணு பெண்களோட அதே வீட்டில் அவர் வசித்து கொண்டு நீ அந்த அம்மாவை பார்க்குறியா அந்த அம்மா தான் இன்ஸ்பிரேஷன் யாருக்கு யமுனா யுனாங்கிற அதான் இன்ஸ்பிரேஷன் அவங்க இன்னும் இருக்காங்க பாக்கிரியான்னு சொல்லும்போது ஞானராசியன் என்ன சொல்கிறாப்ல வேணா வேணா நான் மோகம் உள்ள படிச்சது யமுனாவ பற்றி எனக்கு ஒரு இம்ப்ரஷன் இருக்குது நான் இதை பார்த்துட்டு நான் வேறு ஏதாவது நான் என்ன பண்ணுறது அது நம்ம என்ன சொல்கிறார் அப்படின்னு எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று எழுதி என்ன என்னை விட எட்டு அதிகமான ஒரு பெண் நன்றாக படித்தவள் நல்ல வடித்தடித்த அழகு அடிக்கடி அவளோட பேசி பழகும் வாய்ப்பு கிடைத்தது ஆழ்ந்த அமைதியும் புத்தி கூர்மையும் எதையும் கண்டு வியந்து விடாத அழுத்தமும் நிறைந்து அவள் மரியாதையாக போற்ற தொடங்கினேன் கடைசியில் அது மோகமாக மாறி அவள் அதை தெரிந்து கொண்டு என்னை பார்த்து சிரித்து விட்டு போய் ஒரு வருஷம் கழித்து யாரோ ஒரு மின்சார மின்சார இன்ஜினியரை கல்யாணம் பண்ணி கொண்ட செய்தியை கேட்டபோது அதுதான் கதை அதை வந்து அவர் அறுபத்தி ஒன்று எழுதியிருக்கார் என்னென்னு கேட்டீங்கன்னா ஆமாம் இதெல்லாம் நெஞ்சுதான்ட்டு அதனால் வந்து நம்ம கருணா வந்து இருக்கக்கூடிய இது இருக்குல்ல இது கற்றையா கதையா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல அதை பற்றி கருணா கவலைப்பட வேண்டாம் அவர் வந்து இதே பாணியில் வந்து தொடர்ந்து அவர் பயணிக்க வேண்டும் என்று கர்நாடக நான் பல முறை சொல்லியிருக்கேன் என்னன்னு இந்த மாதிரி வந்து இதற்கு முன்னோரை முத்துலிங்கம் அவர்கள் சொல்லியிருப்பது போல் முத்துலிங்கத்தை படித்தாலும் நமக்கு அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வரும் இல்லையா அது வந்து உண்மை கலந்த நாட்குறிப்புகள் புத்தகத்தை எடுத்து படித்தோம்னா என்ன சார் நிஜமாவே இது பண்ணியிருக்காரு இல்லை என்ன நியமனு கேட்டிங்கன்னா அவர் வேர்ல்ட் பேங்க்ல இருந்திருக்காரு யூஎன் ஆர்கனைசேஷனில் இருந்திருக்காரு உலகத்தில் பல நாடுகளில் டிராவல் பண்ணியிருக்காரு அலுவல் சம்பந்தமாக எந்தெந்த நாடுகளை எங்கெல்லாம் பார்க்குறாரோ பாகிஸ்தானில் ஆரம்பித்து ஆப்பிரிக்காவில் ஏதோ ஒரு கண்ட்ரிலிருந்து ஆரம்பித்து கனடாவை பற்றி எல்லா இடங்களிலும் அங்கங்கே இருக்கக்கூடிய அவருடைய கலாச்சாரம் அவருடைய கூறுகள் அங்கே வசிப்பவர்களுடைய உணவு அவருடைய பழக்க வழக்கங்கள் அதுலேருந்து இருக்கக்கூடிய வேறுபாடு எப்படி அப்படின்ட்டு மாதிரி எழுதக்கூடிய இது இருக்கில்ல ஸ்டைல் அது இருக்கக்கூடிய ஒரு இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கடைசியில் முடிக்கும்போது ஒரு லைனில் வந்து கதையினுடைய போக்கையே மாற்றுறது அப்படிங்கிறது வந்து மிக எளிமையாக செய்து விட்டு கொள்ளார் அதற்கெல்லாம் முன்னாடி இதெல்லாம் படிக்கிறதெல்லாம் இப்போது அதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டிங்கன்னா முத முதல்ல கல்லூரியில் படிக்கும்போது க பள்ளிக்கல்வியை முடித்து பள்ளியிலையோ அல்லது கல்லூரியிலேயோ இது போன்ற ஒரு எழுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுஜாதா தான் அறிமுகம் அதுக்கு அப்போ வந்து நம்மளுக்குலாம் சுஜாதா காசு கொடுத்து வாங்குறதுலாம் வசதி கிடையாது அப்போலாம் அவர் ஒரு பையன் வச்சுருப்பான் அவன் வந்து அவன் தான் அந்த ஊர்லேயே வந்து ரொம்ப செல்வாக்கு மிக்கவனாக இருப்பான் ஏன்னா சுஜாதா புக்கை அவன்கிட்ட இருக்குல்ல அதனால் அவனை ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டு அவன்கிட்ட புக்கை வாங்கி படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய நிகழ்வு அது அந்த மாதிரி வந்து அதில் ஆரம்பித்து அந்த எழுத்து இன்ஸ்பயர் ஆகி பிற்காலத்தில் ஆங்கில படிக்கும் படிக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது என்ன தெரிஞ்சுதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்டைலாம் இங்கேருந்து பெற்றுக்கொள்ளப்படுகின்றன அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா சுஜாதா எப்படி முடிப்பார்கள் கடைசி நிலையில் முடிக்கிறதுலாம் எருமி மேலே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் ஓ இங்கேருந்து அவருதான் அங்கேருந்து இருக்கிறதா அப்படிங்கிற அந்த ஸ்டைல் இருக்குல்ல ப்ரெசென்டேஷன் ஆனால் அது ரொம்ப புதியுது என்ன புதிது அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கக்கூடிய நாவல் தமிழில் வந்தக்கூடிய நாவலெல்லாம் எல்லாம் படித்து விட்டு சுஜாதாவை திரும்ப படித்தோம்னாக்கா நமக்கு ஆச்சரியமாக இருக்கும் அப்படின்னு அது எப்படின்னா அந்த திறன் இருக்குல்ல ரொம்ப ஆச்சரியமான திறன் நான் அன்னைக்கு கூட கர்நாடகா சொல்லிட்டு இருந்தேன் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா சுஜாதாவுனுடையதைகள் அதுக்கப்புறம் வந்து முத்துலிங்கத்தனுடைய உண்மை கலந்த நாட்குறிப்புகள் தீஜா அவனுடைய நாவல் நாவலிஸ்டா வந்து அவருடைய சிறுகதைகள் எனக்கு ரொம்ப மிகவும் பிடிக்கும் அந்த சிறுகதைகள் அதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா எத்தனை தூவனாலும் திரும்பி திரும்பி படிக்கலாம் அந்த வகையில் நான் கர்நாடகா சொன்னேன் இந்த புக்கை வந்து நான் ஆறாவது தூவ் படித்தேன் அப்படின்ட்டு எந்த புக்காக இந்த தொகுப்பு இருக்குல்ல இது இந்த புக்கை எப்படி படித்தாங்கிறது முதல்ல சொல்லுவேன் உங்களுக்கு நான் வந்து மாநில திட்டத்தினுடைய துணைத்தலைவராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு நான் வரைக்கும் உங்களுக்கு எல்லாருமே உங்களுக்கு நிறைய பேர் எனக்கு தெரியவே தெரியாது எனக்கும் உங்களுக்கும் என்ன நிறையா பேருக்கு தெரியாது நான் வந்து ரொம்ப லேட்டாக வந்து பொது பொதுவெளிக்கு வந்தால் இல்லையா மீடியாவிலேயே தான் எனக்கு என்ன எல்லோரும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீர்கள் அதுபோல் தான் எங்கள் அறிமுகம் எல்லாமே இது எனக்கு என்ன தெரியும் போது எனக்கு வயசு அறுபத்திரெண்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் என்ன இல்லையா பவாங்கிற எழுத்தாளர் இருக்காருன்னு தெரியும் ஆனால் யாரும் நேரில் பார்த்ததில்லை பேசினதில்ல அந்த மாதிரி தான் ஒரு இது அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் கருணா வந்து என்னை பார்ப்பதற்காக இதுக்கு வராது அலுவலகத்துக்கு வந்துட்டு என்ன பண்ணாருன்னா பேசிக்கலாம் இருந்துட்டு ஆனால் அந்த ஒரு கட்சியே அந்த ஒரு இது இருக்குல்ல ஒரு அஃபினிட்டி இருக்கும் அந்த அளவில் தான் அப்போ கருணா வந்து எழுத்தாளர்லாம் எனக்கு தெரியாது ஏன் கேட்டீங்கன்னா நான் வந்து எந்த சோஷியல் மீடியாலையும் இல்லாதனால எனக்கு வந்து இவர் எழுதுவாரணும் அல்லது வந்து இது மாதிரிலாம் பேசுகிறாங்கிறதுலாம் எனக்கு எதுவுமே தெரியாது அவர் வந்து பார்த்துட்டு கிளம்பும் போது என்ன பண்ணார்னு இந்த புக்கை கொடுத்தாரு புக்கை கொடுத்துட்டு இது வந்து நான் எழுதுன க கதைகள் கட்டுரைகள் யூஸ்வலே யாராவது வந்து அவங்க எழுதுனேன்னு சொல்லி கொடுத்தா நான் படிக்கவே மாட்டேன் அது எப்படி என் மொதத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டார் என்ன கண்டுபிடிச்சிட்டாருன்னா இவன் படிக்க மாட்டான் போல் இருக்கு அப்படின்னு என்ன பண்ணார் நான் எந்திரிச்சு கிளம்புற போகிற நேரத்துக்கு நீங்கள் செபவுட் லீவ் என்ன இருக்க மாதிரி கதை விட்ட போயிட்டு திரும்பி வந்து என்ன சொன்னார் முழுசாக கதை எல்லாத்தையும் படிக்கணும்னா ஒரே ஒரு கதையாவது படிச்சு பார்த்துருக்கேன் எனக்கு ஒரே ஆச்சரியம் ஏன்னா இவ்வளோ காண்டாக ஒருத்தர் சொல்லிட்டு போகிறாரு ஒரு நம்ம மூஞ்சியை நல்லா ரீட் பண்ணிட்டார் பாருங்க படிக்க மாட்டான் போகிறதுக்கு அப்படின்னு சரி இவ்வளோ இவ்வளோ சொல்லிட்டு போகிறாரு அதுக்கு வந்து ஒரு நியாயமாக நடந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போன உடனே என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கேன் ஃபர்ஸ்ட்டு படிச்சு படிக்க ஆரம்பித்தேன் படிக்க ஆரம்பித்த இந்த தலைமை பார்த்துட்டு என்ன பண்ண உள்ள திருப்பினாக்க இதே கதை இருந்தது ஹெலிகாப்டர் என்ன இது கவனிங் ஹெலிகாப்டர் படிக்க ஆரமிச்சால் சுவாரஸ்யம் என்னால் தாங்க முடியல என்ன பண்ணால் எல்லா வேலையும் நிறுத்திட்டு என்ன அன்றை இரவு ஒரு பத்து மணிக்குள்ளே எல்லா கதையும் படித்து முடிச்சிட்டேன் படித்து முடிச்சுட்டு அவருக்கு நம்பர் வாங்கி வச்சுருந்தேன் நைட்டு ஃபோன் பண்ணேன் ஃபோன் பண்ணிட்டு அவர்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசிட்டிருந்தேன் என்னென்னு கேட்டீங்கன்னா என்னையா கதை இது இந்த ஸ்கூலுக்கு வரணும் ஒரு ஸ்கூல் ஒரு கதை இருக்குது அந்த கதை வந்து அவங்க ஸ்கூலுக்கு போன கதை அந்த அந்த கதையை நான் சொல்கிறேன் அதெல்லாம் கேட்டு நான் சொன்னேன் அந்த ஸ்கூலில் பார்க்கணும் எனக்கு என்ன உங்கள் காலேஜுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு வரிசையாக அவர் சொல்லிக்கிட்டே இருக்கேன் சொல்லிட்டு இருந்தேன் அவர் எல்லாம் அவருக்கு வந்து இப்போ அப்போ தான் சார் இதில் கொஞ்சம் உண்மை இருக்குது கொஞ்சம் பொய் இருக்குது அப்படின்னா அப்புறம் தான் வந்து நான் வந்து என்ன பண்ணி மற்றவரெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு சரி இந்த மாதிரி ஒரு எழுத்து வகை அவருக்கு கைகூடி வந்திருக்கு ஆனால் இவர் வந்து எழுதும் திறன் வந்து அவர் ரொம்ப துல்லியமாக ரொம்ப ஆச்சரியப்படுத்த அவர் அவருக்கு எனக்கு ஒரு பெரிய இது என்னென்னு கேட்டீங்கன்னா வருத்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஏன் வந்து இதை எழுதுறது நிறுத்தினார் அப்படிங்கிறது ஏன்னா இந்த மாதிரி ஒரு க கை வர்றதுக்குல்ல எழுத்து கை வருவதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை அந்த எழுத்து கை ஓடி இவர் வந்திருக்கிறது இதில் மொத்தம் வந்து பதினெட்டு கதைகளோ கட்டுரைகளோ எப்படி ஆனாலும் வைத்துக்கொள்ளுங்கள் அவர் சொல்கிற பணியில் நானும் சொல்கிறேன் அது இருக்கிறது அதில் ஒன்று ஒன்று ஒவ்வொரு தளத்தை தொ தொட்டு செல்கின்றன இதில் ஒரு கதை வந்து என்ன அப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு கதை பார்த்திங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க இது வந்து ஒரு நிழல் மரியாதை இதுவே வந்து ரொம்ப துல்லியமான ஒரு அவதானிப்பு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து கர்நாடகாவில் போய் படிக்க போகிறாரு இன்ஜினியரிங் படிக்க போகிறாரு பெங்களூர்லேருந்து அடுத்து ஒரு ஒன்றரை மணிநேரம் ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி அந்த கல்லூரிக்கு போய் சேர வேண்டும் ஒரு இரவு பொழுது இவரும் அவரோடு ச படிக்கக்கூடிய மாணவனும் இந்த பேருந்தில் எழுதி பயணிக்கிறார்கள் அதில் வர ஐம்பது பேர் போகலாம் பஸ்ஸில் அப்படின்னாக்கா நூறு பேர் எதுக்கு அந்த பஸ்ஸு போகும் போகும்பொழுது பெண்கள் அவ்வளோ பெண்களோ ஆண்களோ எந்த வேறுபாடுங்களும் அடித்து பிடிச்சி எவங்களுக்கு சீட் அடிக்கிறதோ உட்காந்துக்க வேண்டியது தான் அதுமாதிரி உட்கார்ந்த மொழி ஒரு நிறைய மாத கர்ப்பணி பெண்ணும் அவருடைய தாயாரம் வந்து கொண்டு இருக்கிறார்கள் இவர் எழுந்துருச்சு அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறாரு இடத்த கொடுக்குறாங்க அப்போ கூட வந்திருக்கக்கூடிய இவருடைய சக பயணி கரெக்டில் மாணவர் அவர் வேண்டாம் இருப்பதாக எழுந்திரிச்சு அவர் கொடுக்குறார்கள் அவர் ரெண்டு பேரும் வந்து பேசும் கன்னடத்தில் பேசக்கூடிய மொழி வந்து கருணாக்கு புரிகிறது என்ன சொல்கிறாங்க அவங்க கடின்னா யாரும் நல்லவங்களுக்கு பிறந்த பையன் அவன் ஆனால் தான் எழுந்திரிச்சி சீட்டு கொடுத்துருக்கான் அப்படின்ட்டு அதை கட் பண்ணுங்க அந்த இடத்த அடுத்தது வந்து அடுத்து சில ஆண்டுகள் கழித்து ஜப்பானுக்கு போகிறார் ஒரு டிராவல் இரவு இயர் இரவில் லேட்டாக வந்து கிளம்பி வேறு இடத்துல ஒரு இடத்துக்கு போய் கொண்டு இருக்கும் பொழுது கூட்டம் நிறைய கூட்டம் ட்ரெயினில் அதில் ரொம்ப வயதான மோதாட்டி ஒரு தொண்ணூறு வயசு இருக்கும் அந்த குளிரில் வந்து அவங்க எல்லா அணிகளும் அணிந்து கொண்டு வந்து நிற்கிறாங்க நம்ம ஊருக்கும் அவர்கள் ஊருக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னென்னா வயதானவர்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த மாதிரி உதவி செய்வதை அவர்கள் விரும்புவதில்லை என்ன என்னை பார்த்தா அவனுக்கு எப்படி இருக்குன்னு கேட்கக்கூடிய இந்த சூழ்நிலைலாம் வரும் அதனால் இவர் எப்படி அது நடந்து அதை எப்படி சமாளித்தாருங்கிறதுக்குல்ல அதை ரொம்ப நாசுக்காக எழுதியிருப்பார் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதை இறங்க போகிற ஒரு மாதிரி அவர் ம அவங்கள ஐ கான்டாக்ட்லாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக அடுத்த ஸ்டேஷனில் இறங்கி போகிற ஒரு மாதிரி அதை எந்திரிச்சு அவர் போய் நின்றுக்கிறாரு அந்த அம்மா பார்த்துட்டு உட்காருறாங்க உட்கார்துக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ட்ராவல் பண்ணுறதுக்கப்புறம் அப்படி லேசாக திரும்பி பார்க்கறாரு திரும்பி பார்த்தோன்னா அவங்க பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டீங்கன்னா அவர் ஜப்பானிய வழக்கப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவர்கள் எப்படி வணக்கம் சொல்லுவார்னாக்கா தலையை உடம்பை வளைத்து வளர் வணக்கம் சொல்லுவாங்கல்ல அதுமாதிரி அப்போ வந்து அந்த மொழியிருக்கிற அந்த உடல் மொழி வழியாக தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிக் அதுதான் வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா அந்த நிழல் மரியாதை மரியாதை வந்து அந்த நிழல் நிழல் வழியாக விடுகிறது அப்படிங்கிறது அடுத்தது ரொம்ப கதை வந்து இந்த சுஜாதா நாட்குறிப்பு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இவருடைய ஆதர்சம் இவர் இப்போ பெங்களூர் இது இது நஜமாக என்ன எனக்கு தெரியாது நீங்கள் என்டக்கூடாது வேணும் கேட்டுங்க என்ன பிற்காலத்தில் இவர் சுஜாதாவை சந்திக்கும் பொழுது அவர் சொல்கிறார் நீ எங்கே பெங்களூருக்கு வந்து படிக்க வந்தேன் ஏன்னா இதுக்கு முன்னாடி நடக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா இவர் ஒரு தடவை வந்து பெங்களூரில் சுஜாதாவும் கமலஹாசன் காரில் உட்காந்து பேசிகிட்டு பொழுது இவர் ஆட்டோகிராஃப் வாங்க போகிறது கையில் பேனாவும் இல்லை பென்சிலும் இல்லை பேப்பரும் இல்லாமல் ரெண்டு மூணு கிலோமீட்டர் ஓடி போய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து பேருக்கு ஒருவருக்கு ஆட்டோகிராப் வாங்கினது கமலாசன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காருன்னா ஆட்டோகிராப் நம்மள்ட்ட தான் வாங்க போகிறாருன்னு நினச்சிக்கிட்டு சுஜாதா கவுண்டியே கொடுத்தோம் சுஜாதா என்ன பண்ணுறாருக்கு பேப்பர் அவர்கிட்ட தள்ளிவிட்ற நீ கேள்வி போட்டு அப்போ கர்ணாவுக்கு என்ன இது இருக்கும் பாருங்க நெஞ்சில் திமுரு அவர் சொல்லுறாரு உங்கள்கிட்ட ஆட்டோகிராஃபாங்களில் சுஜாதார தான் வாங்க வந்தேன்னு சொன்னேன்னா கமலஹாசன் வாழ்க்கையில் இல்லாத அதிர்ச்சி என்ன நான் தான் சொல்கிறேன் இல்லை நீங்கள் தான் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டீங்கன்னு அப்படின்ட்டு அப்புறம் அவர் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு இவர் வந்துடுறார் அடுத்த சில ஆண்டுகள் கழித்து கர்ணாவும் பாவாவும் வந்து சுஜாதாவை பார்க்க போகும்போது கருணா வந்து நிறைவு போடுறாரு நான் வந்து அந்த கபன் பார்க்கில் வந்து உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினேன் நான் ஓ அந்தால் தானே நீ ஏ நீங்க அங்கே வந்தேன்னு கேட்குறேன் நீ எவ்வளோ மார்க் வாங்கினேன்னு கேட்குறேன் டென்த்துலேயே டுவல்த்லேயே இவர் சொல்கிறார் மார்க் சொல்கிறார் ஏன் இவ்வளோ மார்க் வாங்கி தான் இங்கே கிடச்சிருக்கு நீ இது அங்கே வந்து கேட்கறாரு இல்லை நான் வந்து நீங்கள் அங்கே இருக்கீங்க பெங்களூரில் அதுக்காக தான் நாங்கள் படிக்க வந்தேன் அங்கே படிக்க வைங்க நான் இருந்தால் உனக்குறாரு அப்படின்னு வந்தேன் சரி அங்கே வந்தேன் அப்புறம் என்ன பார்க்க வரலன்னு கேட்குறாரு அப்போ இவர் சொல்கிறார் அவர் எழுதி சுற்றுக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னென்னா நல்ல ஒரு அழகாக என்னென்னு கேட்டேன்னா அவர் எழுதுனவனை தேடி போகாமல் இருக்கிறது நீங்கள் தானே சார் எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் எழுதுகிறாரு சுஜாதாவுக்கு ஒரு ஷாக் அடித்த மாதிரி ஆகிடுது ஷாக் அடித்த மாதிரி ஓ நான் எழுதிருக்கேன் நான் மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அவர் வந்து அவருடைய மனைவி பேரில் தான் எழுதுறாரு ரங்கராஜன் தான் அவர் பேர் இல்லையா சுஜாதாவை கூப்பிட்ற உள்ள கூப்பிடுறாரு சுஜா தாங்கிவா இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ரசிகன் வந்திருக்கான் பாருங்கிறாரு அதுதான் வந்து சுஜாதாங்க ஆட்டோகிராஃபர் அடுத்த கதை வந்து கெட்டவன் கதை அதை வந்து ஏற்கனவே நம்ம பாபா வந்து அதனுடைய கூரை சொல்லிட்டார் என்ன பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஸ்கூலாக தான் மையமாக இருக்கிறது அதுக்கு முப்பத்தி ரெண்டு வழிகள் ஹெட் மாஸ்டருக்கு நாலு வழிதான் தெரியும் அங்கே வேலை செய்யக்கூடிய அலுவலர்களுக்கு மீதி ரெண்டு மூணு வழிகள் தெரியும் மீதி இருக்கிற வழிகளெலாம் மாணவர்கள் கண்டுபிடித்த வழி ஒரு வழி வழிபடையும் போது புதிய வழிகளை அவர் கண்டுபிடித்து கொண்டே போவார்கள் அந்த வகையில் லேட்டாக போகிறது தான் வேறு ஒன்றும் இல்லை ப்ரேயரில் போனால் நிற்க வச்சு அடிப்பாங்கள்ல அதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட வழிகள் அதுபோல் கருணாவும் அவருடைய நண்பர் சேர்ந்து ஒரு வழியை கண்டுபிடிக்கிறார்கள் அதை தெரியாமல் என்ன செய்கிறாங்க கேட்டீங்கன்னா கூட்டுக்காலக்கான பண்ணும்போது நம்ம மட்டும் பண்ணுங்கிறது இல்லாமல் நூற்றை நூறு சொல்லிக் கொடுக்குறாங்க அவங்க மூணு பேர் சேர்ந்து அதை பயன்படுத்தி இருக்கும்பொழுது அங்கே பிறகு கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகும் பொழுது அப்பொழுது அது அந்த விஷயம் எப்படி அது வந்து டேக்கிள் செய்யப்படுகிறது அந்த ஹெட் மாஸ்டருங்கிறது ஹெட் மாஸ்டர் அவர் எப்படிப்பட்டவர் அவர் வந்து அதை எப்படி சமாளிக்கிறார் அவருடைய ஆட்டிடியூட் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து இந்த கெட்டகுமாரன் கதை எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவர் வந்து தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தவில்லை அதாவது அவனை நல்வழிப்படுத்துவதன் மூலமாக என்ன செய்யலாம் அந்த பாசிபில் இருக்குல்ல அது அப்படின்ட்டு அந்த கதையோட ஒப்பிடும்பொழுது தான் நான் வந்து அன்னைக்கு படம் சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாதிரி சுஜாதாவுடைய முன்மொழி அப்படிங்கிற ஒரு கதை அது அந்த புக்கில் வந்துருக்கு பார்த்தேன் நான் வந்தோடனே அந்த புக்கை எடுத்து பார்த்தேன் அந்த முள்மூடி அந்த முள்முடி கதை எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ரிட்டையர் ஆகி ஒரு மா வா வாதியர் வரார் அவரை கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து விட்டு போகிறாங்க சகல மரியாதைகளோட வீட்டில் ஒரு மனைவியும் கேட்குறாங்க இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் நீ ஒரு தடவை கூட ஒரு பையனை கூட ஒரு சுடுசூல் சொன்னது இல்லையா எடுத்து அடித்தது இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இல்லைங்கிறார் அவர் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ரொம்ப பெருமையாக இருக்கார் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் வெளியில் ஒரு குரல் இருக்குது ஐயா அப்படின்ட்டு போய் பார்த்தாக்கா அவங்க பள்ளியில் படித்து கொண்டு இருக்கக்கூடிய இருபத்தி நாலு வயது ஆரம்பம்னு ஒரு பையன் அவன் பள்ளி படிப்பே முடிக்கல இருபத்தி நாலு வயசுக்கு அவன் வந்து எங்கள் ஊர்லலாம் தான் படிப்பானு நானும் தஞ்சாவூர் காரணம் என்ன அந்த காலத்தில் இஷ்டம் போல் படிச்சுக்கிட்டு இருப்போம் அப்போ கூட ஒரு பையனை கூட்டுவான் கூப்பிட்டு வந்து சொல்கிறாரு அந்த பையன் சொல்கிற இந்த ஆரம்பம் சொல்கிறான் சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் ஒரு வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா கிளாஸ் இருக்கவங்கலாம் இங்கே சேர்த்து பேச சொல்லுவாங்க எல்லாரையும் இவருக்கு இவர் ஒன்றுமே புரியல மறந்து தெரியல என்ன நடந்துருக்குன்னு கேட்டிங்கன்னா பக்கத்து பையனுடைய ஆங்கில புத்தகத்தை திருடி அட்டையை மாற்றி பழைய புத்தகங்களில் பாதி வேலைக்கு வித்துட்டான் அந்த பையன் அதை கண்டுபிடிச்சிடறாங்க கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த முறையீடு வந்து இந்த கல் அந்த துறையின் அந்த பள்ளியினுடைய ஆசிரியர்கிற முறையில் அவர்கிட்ட வரும் பொழுது அவர் என்ன தண்டனை கொடுக்குறாரு தெரியுமா டே இதுலேருந்து இந்த பையனோட யார் சேர்த்து காய்க்கிறாங்கிறார் ஒரே வார்த்தை அன்னிலேருந்து எவனும் பேச மாட்டேங்கிறான் அந்த பையன்கிட்ட ஒரு வருஷமா யாரும் பேசுறதும் இல்லை ரெண்டாவது இவருக்கு வந்து விழா நடத்துறதுக்கு வந்து ஆளுக்கு கொஞ்ச கொஞ்சம் பணம் கலெக்ட் பண்ணுவாங்களா கார் எட்டனா அது கொடுத்தா அந்த பையன் கொடுக்கும்போதே வாங்கிக்க மாட்டேங்கிறான் அவங்க வீட்டில் போய் அவங்க அம்மாட்டை அழுதுகும்போது அவங்க அம்மா வந்துடுது எங்கள் அந்த வீட்டுக்கு வந்து மன்னிச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் பசங்கள்ட்ட கொஞ்சம் சேர்த்துக்க சொல்லுங்கன்ட்டு இவர் அப்படியே வெட்கி தலை குனிக்கிறார் என்ன தலை குனிக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி திரும்பி பார்த்தார்னக்கா அவர் பேர் அனுகூல கிறிஸ்டின் கிறிஸ்டியன் அவர் வீட்டில் வந்து ஒரு ஏசுநாத படம் இருக்குது அந்த யேசுநாதர் படம் பட்ட படம்னா அவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச படம் தான் ரொம்ப கருணையோட பார்வை இருக்கும் நெத்தியில் வந்து ஒரு முள் கிரீட்டாக இருக்கும் இல்லையா அதுதான் அந்த முழு அந்த கதை அந்த இந்த கதையை படிக்கும்போது எனக்கு அந்த கதை ஞாபகம் வருது என்ன காரணம் கேட்டிங்கன்னா அதே ஆட்டிடியூட்டில் தான் இந்த ஹெட் மாஸ்டர் இருக்கிறார் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா கருணையோடு இருப்பது நல்வழிப்படுத்துவது அப்படின்னு அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதை தாண்டி போகும்பொழுது அது இந்த கதையில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது அந்த கதையினுடைய வந்து முத்தலிங்கம் எழுதுவது போல் கதையை மையக்கரு தாண்டி கொண்டு போகாமல் இருப்பது என்ன என்ன எங்கே அது தெரியுமா எனக்கு தெரிஞ்சது என்ன தெரிஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா மொத்தம் வந்து பதிமூணு கொஸ்டின் பேப்பர் லீக்காக எடுத்துகிட்டு போயிட்டாங்க இதில் இருந்து டென்த்து கொஸ்டின் பேப்பர் வந்துருக்குது சீல்டு கவரில் வரும் அது வந்து வேறு ரகசிய வழியை பயன்படுத்தி இவங்க போய் வந்துகிட்டு இருக்கும்போது அவனும் ஒருத்தன் கவரை பிரித்து எடுத்துட்டாங்க யாருலாம் தெரியாது பிரச்சனை அது இல்லை அதுக்குள்ளே போகல யார் திருநாள் மீதி பத்து என்னாச்சு அப்படிங்கிற கேள்விக்குள்ளெல்லாம் போகாமல் அதை அதோட க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹெட்மாஸ்டரோட கதையை முடிக்கிறது அதுதான் முத்தலிங்கம் சொல்கிறாரு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல எனக்கு என்ன தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கதையை எங்கே ஆரம்பிக்க வேண்டும் எங்கே முடிக்க வேண்டும் என்று தெரியணும் அது தெரியலனாக்கா சேருக்கு நாலு காலுக்கு பதிலாக அஞ்சாவது கால் வச்சு விட்டுருவாங்கன்னா ஆனால் தான் ஐந்தாவது கால்னு அது தலைப்பு அவர் இப்படி நிறையா அந்த கதைகள் இப்படி ஒவ்வொரு கதையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுவாரஸ்யமாக அதை வந்து நம்ம பார்த்துட்டே போலாம் அதில் வந்து உயிர் நீர்னு ஒரு கதை இருக்குது எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எப்படி வந்து கர்ணாவுக்கு வந்து இந்த ஜெயமோகனை படித்து படிச்சு ஒருவேளை அந்த ஆசை வந்துருச்சு என்னன்னு தெரியல எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கதையெல்லாம் இன்டர்பிரேட் பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறது அப்போ நான் படிக்கும்போது இப்போ ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம புக் ஃபேர் நடக்கும்போது சென்னை புக் ஃபேர் நடக்கும்போது கலைஞருடைய சிறுகதை தொகுப்பு ஒன்று வந்து மறுபடியும் இப்போ அதை நாட்டு உடமைக்கிறதுனால மறுபடியும் அதெல்லாம் வெளியில் வந்திருக்கு அந்த புத்தகத்தை நான் வெளியிட்டு பேசும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அதில் வந்து அவர் ஒரு கதை எழுதிருக்கார் எப்படி கதை எழுதிக்கிறாருன்ற அவரும் வந்து இதை புராணத்தெலாம் ரீஇன்டர்பிரேட் பண்ணுவார்ல ஆனால் அவர் ரீஇன்டர்பிரேட் பண்ணும்போது சோஷியல் ஜஸ்டிஸ் அதில் இருக்கும் இல்லையா நலாயனியை பற்றி ஒரு கதை அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கதை பேரே நலாயணி தான் நலாயணி வந்து பெரிய கருப்பு கரசன்லாம்னு சொல்கிறாங்க நலாயனுடைய தோழி வருவாள் வந்ததுக்கப்புறம் நாங்கள் சொல்வா என்ன முன்னேறலாம் ஊரே கருப்பு கரசன் சொல்லிட்டு இருக்கேன் அவன் அவர் பொருண் பொறும் பொருவா உடம்புலாம் அவனுக்கு சிக்கி இது வந்துருக்கு கொஷ்டம் வந்திருக்கு நான் அவனை வந்து தலையில் தூக்கிட்டு போவேன் நான் கையை பிடிச்சி தூக்கிட்டு போக சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னத்த கண்டேன் டைம் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் நான் அப்போ அவள் தோழி சொல்லுவா அவளுக்கு என்ன தெரியுமா ஏன் சொல்லுவாள் ஒன்றும் கவலைப்படாத அடுத்த ஜென்மதி பாஞ்சாலியாக போகிறப்ப ஒரு கணவனுக்கு அஞ்சு கணவனுக்கு இருப்பான் சொன்னி அந்த மாதிரி கதை கதையது யார் அவரு இவர் நீர் இந்த உயிர் நீர் இந்த மாதிரி எழுதி நீங்கள் பஞ்சாயத்துல சரியில்லை நீங்கள் பண்ணுறதுங்கிறதையும் நான் அந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் அடுத்தது வந்து சாமந்தி அது வந்து முதலிங்க வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி எழுதாருச்சுவல் என்ன எழுதுறாருன்னு கேட்டீங்கன்னா அரசுங்கிறது வந்து எப்படி இருக்குது அரசு அதிகாரம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அது வந்து எவ்வளோ இன்சென்சிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப துல்லியமாக கேப்சர் செய்வார் விவசாயி வந்து ஒரு விவசாயம் பண்ணிடுனா அதில் வந்து ஒரு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படிங்கும்பொழுது அதை பற்றி விவசாயத்தை பற்றி கவலைப்படாமல் அவனுடைய அந்த ஆண்டினுடைய மொத்த வருமானத்தை பற்றியும் கவலைப்படாமல் அவன் வேலையை அவன் போவதுங்கிறத ரொம்ப மிக துல்லியமாக அந்த இதில் போயிட்டுருக்கு இப்போ இது மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னிங்கனாக்கா பல கதைகள் இது மாதிரி போயிட்டுருக்கு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கேன் அதனால் இன்னொரு ஐந்து நிமிடத்தில் என்னுடைய உரையை முடித்து விட்டிருக்கேன் அதில் ரெண்டு முக்கிய முக்கியமான கதைகள் நான் பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒன்று வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த பிரியாணின்னு ஒரு கதை ரெண்டு ஒன்று வந்து மதுரை வீரன் ஒரு கதை இது ரெண்டுமே போலீஸ் ஸ்டேஷனை பற்றிய கதைகள் தான் இது வந்து ஒன்று வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கர்ணாவோட சைக்கிள் காணா போகுது சைக்கிளை கண்டுபிடிப்பதற்காக இவர் வந்து போலீஸ் கா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஹெட் கான்ஸ்டபிளோட போய் இவர் போயிட்டு போயிட்டு தென்னா ஸ்டார் பிரியாணியில் அவருக்கு வாங்கி பிரியாணியாக வாங்கி கொடுத்து அந்த கணக்கெல்லாம் நோட் புக்கில் பின்பக்கம் எழுதி வச்சு அது ஹெட் மாஸ்டர் கைது இன்ஸ்பெக்டர் கையில் மாட்டி கடைசியில் சைக்கிள் கிடைக்கல பிரியாணி வந்து நானூறுரூவாய்க்கு கணக்கு பண்ணது மட்டும்தான் நிற்கிது ஆனால் அதில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்ணாவுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து எப்படி இயங்குதுங்கிறதுல நல்லா பழக்கமாகி இவரே போலீஸ் ஸ்டேஷனுடைய ஒரு அங்கமாயிடுறாரு எப்படி அங்கமாயிடுறாருன்னு கேட்டிங்கன்னா எப்போ கம்ப்ளைண்ட் வாங்குனா யார்கிட்ட என்ன செய்யணும் இன்றைக்கி டியூட்டி எங்கே நடக்குது மீட்டிங் எங்கே போடுறாங்க மீட்டிங் அப்ளிகேஷன் எப்படி எழுதணுங்கிற வரைக்கும் அவருக்கு எல்லாம் பழக்கமாயிடுது ஸ்டூல் அவருக்கு அவங்க ஒரு ஸ்டூல் வேறு போட்டுடுறாங்க அதே வந்து இவர் ராஜ்பவனுக்கு அடிக்கடி போய் இந்த மசாலா டீ கொடுத்தாங்கன்னா ராஜ்பவனுக்கு போயிட்டு போயிட்டு வர இல்லையா ஹெலிகாப்டர் ஃபிக்ஸ் பண்ண போகும்போது அங்கேயே ஒரு ஸ்டூல் போட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ சிக்கல் இல்லை எங்களுக்கு என்ன இமீடியட் பண்ணி கொடுத்துருக்கீங்க பல விஷயத்தை சரி அதுக்கப்புறம் வந்து ததும்பம் நீர் நினைவுகள் அது வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவர் ஒரு கிணறு வெட்டும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய அந்த உணர்வு அலைகள் இருக்குல்ல அது அது வந்து திருவண்ணாமலையில் இருந்தால் மட்டும்தான் அந்த உணர்வுகள்லாம் ஏற்படும் எனக்கோ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கோ அது நிச்சயமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை நாங்கள்லாம் காவிரி நீதி தீர்த்திலிருந்து வர்றவங்க எங்களுக்கெல்லாம் கால் தட்டினாலே தண்ணி வர்ற இடங்கள் அதனால அயோய்யோண்ட எனக்கு அயோட தேவையில்லாமல் வந்துட்டு இருக்குன்னு அதனால சரி அடுத்தது வந்து இந்த ராங் நம்பர் விரல்கள் இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு கான்டெக்ட்ல எழுதப்பட்டிருக்கிறது விரல் வந்து தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த மனநிலை ஒவ்வொருத்தருக்கு கூடிய மனநிலை அது எப்படி இருக்குது திருமணம்ங்கிறதுனால இருந்தாலும் அது எப்படிலாம் அது அங்கே என்னென்ன கூத்துக்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது அது வந்து கதைன்னு சொல்ல முடியாது ஒரு ஒரு ஆந்த்ரபாலஜிக்கல் ரிஃப்ளெக்ஷன் தான் சொல்லுவேன் என்னை கேட்டிங்கன்னாக்கா அது வந்து அனுபவமாக இருந்தாலும் சரி அது கட்டுரையாக இருந்தாலும் சரி அந்த வகையில் அது வந்து ரொம்ப இப்போது மொத்தமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லணும்னாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புத் இந்த கதை புத்தகமும் கட்டுரை தொகுப்போ இது வந்து அந்த வகையில் அந்த வரிசையில் வைக்கத்தக்கது எந்த வரிசையில் வைக்கத்தக்கது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது முத்தலிங்கமாக இருக்கட்டும் அல்லது சுஜாதாவாக இருக்கட்டும் அதே ஒரு லைனில் அது ஃபிக்ஷனாக நான் ஃபிக்ஷனாக சொல்ல முடியாத ஒரு இடத்தில் ஒரு தளத்தில் மிக துல்லியமான மொழியில் மிக துல்லியமான அவதானிப்புடன் மிக தெளிவாகவும் மிகச்சரியாகவும் எழுதப்பட்டுள்ளது ஆனால் கதை வந்து எப்படி இருக்கிறது அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியாது நான் கதை எழுதுவோம் நல்ல ஆனால் சுஜாதா இது சுஜாதாவாக இருக்கட்டும் அல்லது வந்து முத்தலிங்கமாக இருக்கட்டும் அவரெல்லாம் கதை எழுதுவார்கள் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அதுக்குண்டான கச்சிதத்துடன் எழுதும் கை க கை வ வண்ணம் வந்து கருணாவுக்கு வந்திருக்கிறதுல அவர்கள் பாராட்டுகிறார்கள் அதுதான் என்னுடைய பாராட்டாக நான் அதை கருணாவுக்கு வைத்து வாய்ப்புக்கு நன்றி விரும்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க